திருச்சிராப்பள்ளி தாம்பரம் மற்றும் மதுரை கான்பூர் இடையே சிறப்பு ரயில் இயக்க வந்து பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. அதில் வந்து ஒரு சிறப்பு ரயில் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல்லவன் நீட்டிப்புக்கு பிறகு மெயின் லைனான தஞ்சாவூர் மயிலாடுதுறை வழியாக தாம்பரத்திற்கு பகல் நேர ரயில் இயக்க வேண்டும்னு ரொம்ப நாள் கோரிக்கையாக இருந்துச்சு. ஸோ அதை ஈடு செய்யும் பொருட்டாக வந்து திருச்சிராப்பள்ளியிலிருந்து தாம்பரத்திற்கு வாரத்திற்கு ஐந்து நாட்களை சிறப்பு ரயில் இயக்க வந்து ரயில்வே நிர்வாகம் வந்து ஒரு முன்மொழிவு அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த ரயில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஆறு நாட்கள் அதன் சேவை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருச்சிராப்பள்ளி தாம்பரம் இடையே இதன் சேவையானது வருகின்ற அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இரண்டாம் தேதி வரை கூறியிருக்காங்க. செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய கிழமைகளில் இதன் சேவையானது இருக்கும். திருச்சிராப்பள்ளியிலிருந்து காலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது தஞ்சாவூர் ரயில் நிலையத்தை காலை ஆறு இருபத்தி ஆறு மணிக்கும், மயிலாடுதுறை ஏழு முப்பத்தி மூன்றிற்கும், விழுப்புரத்திற்கு ஒன்பது ஐம்பத்தி ஐந்திற்கும், தாம்பரம் ரயில் நிலையத்தை மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கும் சென்று சேரும். மறுமார்க்கத்தில் தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து மாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது விழுப்புரம் ஐந்து நாற்பத்தி ஐந்திற்கும், மயிலாடுதுறை எட்டு நாற்பத்தி இரண்டிற்கும், தஞ்சாவூர் பத்து ஐம்பத்தி எட்டிற்கும், திருச்சிராப்பள்ளியை நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கும் வந்து சேரும். இந்த ட்ரெயினில் வந்து ரெண்டு ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், மூன்று செகண்ட் சிட்டிங் கோச்சஸ், பத்து அன்ரிசர்வ்டு கோச்சஸ், இரண்டு எஸ்எல்ஆர்டி கோச்சஸ் சேர்த்து மொத்தமாக பதினேழு ஐசிஎஃப் கோச் பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்குது. வந்து அக்டோபர் ஒன்றாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தற்போது வரை இந்த ரயிலுக்கு முன்பதிவு எதுவும் துவங்கலை. ஆனால் வெகு விரைவில் இந்த ரயிலுக்கு வந்து முன்பதிவு துவங்கப்படலாம். இதில் கொடுத்துருக்க நிறுத்தங்கள் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த ட்ரெயின் வந்து பர்ஃபெக்டாக வரும்போது கூடுதல் நிறுத்தங்கள் வழங்கப்பட வாய்ப்பு இருக்குது. உதாரணமாக தஞ்சாவூருக்கு அப்புறம் வந்து கும்பகோணம்லாம் இந்த ட்ரெயினுக்கு இப்போ நிறுத்தங்கள் கொடுக்கல. ஸோ அதில் வந்து மறுபடியும் உள்ள டைம் டேபிளில் கும்பகோணம்லாம் நிறுத்தங்கள் கொடுப்பாங்க. இதன் மூலியமாக வந்து ரொம்ப நாள் வந்து தஞ்சாவூர், மயிலாடுதுறை மற்றும் திருச்சி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பகல் நேர ரயில் சே கோரிக்கையானது நிறைவேறப்பட்டுள்ளது. அடுத்ததாக வந்து வடக்கு ரயில்வே மூலம் மதுரை கான்பூர் இடையே வாராந்திர சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. ஸோ இந்த ட்ரெயின் வந்து ஒரு புதிய ரூட்டில் வந்து இயங்க இருக்குது. அதாவது மதுரையிலிருந்து இதுவரைக்கும் நீண்ட தூர ரயில்களை இயக்கப்படாத திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி வழியாக இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்குது. Train number zero one nine two seven Kanpur Central Madurai வாராந்திர சிறப்பு ரயிலானது கான்பூர் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்றாம் தேதி வரை இயக்கப்பட உள்ளது. கான்பூர் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது மூன்றாம் நாள் காலை ஒன்பது முப்பது மணிக்கு மதுரை ரயில் நிலையத்தை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் train number zero one nine two eight Madurai Kanpur ரயிலானது மதுரை ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் இரவு பத்து இருபது மணிக்கு கான்பூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த ரயிலின் வழித்தடமானது ரேணிகுண்டா, விஜயவாடா, போபால், ஜான்சி வழியாக இயங்க உள்ளது. ஸோ அதனால் வந்து திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி போன்ற பகுதிகளிலேருந்து திருப்பதி செல்கிறதுக்கு ஒரு ரயில் சேவையானது கிடைக்கப்பட்டிருக்கு.
அதே போல் வந்து ஜான்சிக்கும் ஒரு ரயில் சேவையானது கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த ரயிலானது வட மத்திய ரயில்வே மூலம் ராமேஸ்வரம் வரை இயக்க பரிந்துரைக்கப்பட்ட ரயிலாகும். இந்த ரயில் வந்து பொள்ளாச்சி ராமேஸ்வரம் இடையே மங்களூர் ராமேஸ்வரம் ரயிலின் நேரத்தை பின்பற்றி இயங்கும். அதே போல் ராமேஸ்வரத்திலிருந்து இயங்கும் போது ராமேஸ்வரம் கன்னியாகுமரி ரயிலின் நேரத்தை பின்பற்றி இயங்க உள்ளது. இந்த ரயிலானது ராமேஸ்வரம் வரை நீட்டித்து இயக்கப்படும் போது திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி மற்றும் கோவை போன்ற பகுதிகளுக்கு கூடுதலாக ஒரு இரவு நேர ரயில் சேவையானது கிடைக்கப்பெறும். தற்போது வர அந்த பகுதிகளுக்கு இரவு நேர ரயில் சேவை என்பது கிடையாது. ஸோ அதையும் வந்து ஈடு செய்யும் பொருட்டாக இருக்குது. அதே போல் வந்து பழனி பொள்ளாச்சி வழியாக திருப்பதிக்கு ஒரு கூடுதல் ரயில் சேவையும் இதன் மூலம் கிடைக்க இருக்குது. இப்போ இந்த ரயிலோட கோச் காம்போசிஷனை பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ரயிலில் ஒரு ஃபஸ்ட் கிளாஸ்க்கும் ஏசி டூ டயர் கோச்சும், மூன்று ஏசி த்ரீ டயர் கோச்சுகளும், ஏழு ஸ்லீப்பர் கோச்சுகளும், எட்டு அன்ரிசர்வ்டு கோச்சுகளும், இரண்டு டிஃபரன்ஷியல் ஆப்டு அண்ட் எஸ்எல்ஆர்டி கோச்சுகளும் சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஒரு பெட்டிகளை கொண்ட ரயிலாக இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்குது. ஸோ இந்த ரயிலின் முன்பதிவானது ரொம்ப சீக்கிரமாக துவங்க இருக்குது. ஸோ மக்களை, இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்களா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.